யாழ்ப்பாணத்தில் பல கோடி ரூபாய் பெறுமதியான காணியை கனடாவில் வாழும் நபர் ஒருவர் ஏமாற்றி பெற்றுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தம்பிக்கு சொந்தமான 20 பரப்பு காணியை கனடாவில் உள்ள சொந்த அண்ணன் ஏமாற்றி பெற்றுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன் துறையில் உள்ள குறித்த காணியின் தற்போதைய பெறுமதி கோடிகளுக்கு மேலுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் காங்கேசன் துறை பகுதியில் உள்ள 40 பரப்பு காணி குறித்த சகோதரர்களின் பெற்றோரின் பெயரில் இருந்துள்ளது. 1990ஆம் ஆண்டு யுத்த காலத்தின் போது காங்கேசன் துறை பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்து யாழில் வேறு இடங்களில் வசித்து வந்த நேரத்தில் 20 வயதான அண்ணன் புலம்பெயர்ந்து கனடாவுக்கு சென்றுள்ளார். அந்நேரம் 16 வயதான தம்பி பெற்றோருடன் வாழ்ந்து வந்த நிலையில் தந்தை சீமெந்து தொழிற்சாலையில் முக்கிய பொறுப்பில் பணியாற்றியுள்ளார். 2005ஆம் ஆண்டு தம்பிக்கு திருமணம் நடைபெற்றது. மீண்டும் யுத்தம் ஏற்பட்ட போது பெற்றோர் மற்றும் மனைவியுடன் தம்பி கொழும்புக்கு இடம்பெயர்ந்து அங்கு கனடா அண்ணன் வாங்கிய வீட்டிலேயே வசித்து வந்ததாக கூறப்பட்டுள்ளது. கொழும்பில் நிறுவனம் ஒன்றில் தம்பி வேலை செய்து வந்த நிலையில் தந்தை 2012ஆம் ஆண்டும் தாயார் 2015ஆம் ஆண்டும் உயிரிழந்துள்ளனர். அந்நேரம் காங்கேசன் துறை பகுதி உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தது. இந்நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு கொழும்பில் உள்ள வீட்டை விட்டுவிட்டு வேறு வீடு வாங்க உள்ளதாக கூறி எழும்புமாறு கனடாவிலிருந்து அண்ணன் உத்தரவிட்டார். இதனை அடுத்து தம்பி யாழ்ப்பாணத்துக்கு மீண்டும் சென்று பிள்ளைகளின் கற்றல் நடவடிக்கைக்காக நல்லூர் பகுதியில் வாடகைக்கு வீடு பெற்று வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த மாத இறுதியில் கனடாவிலிருந்து வந்த அண்ணன் பெற்றோரின் சொத்தான 40 பரப்பு காணியினையும் இரு பகுதிகளாக பிரிப்போம் என்று கூறியுள்ளார். அதற்கு தம்பியும் உடன்பட்ட நிலையில் அண்மையில் விடுவிக்கப்பட்ட அந்த காணியினை அண்ணனே முழுமையாக துப்புரவு செய்ததுடன் தானே காசு கொடுத்து அளந்து அந்த ஆவணத்தையும் எடுத்துள்ளார். அதன் பின் பெற்றோரின் சொத்தை எமக்கு மாற்றுவதற்காக பெற்றோரின் மரணச் சான்றிதழ்கள் மற்றும் பல ஆவணங்களை அண்ணன் கொழும்பில் தங்கியிருந்து கேட்டபோது யாழ்ப்பாணத்திலிருந்து தம்பி அவற்றை எடுத்து கொடுத்திருந்தார். காணியை இரு பகுதிகளாக பிரித்து எழுதி வைத்துள்ளதாகவும் மனைவியுடன் கொழும்புக்கு வருமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார். கொழும்பில் சிங்கள சட்டத்தரணி ஒருவரே குறித்த காணியினை எழுதியிருந்தார். தம்பிக்கு சிங்களம் மிக குறைந்த அளவே தெரியும் என்று கூறப்படும் நிலையில் உறுதி ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. அண்ணன் தவறு செய்ய மாட்டார் என நினைத்து காணியின் வரைபடத்தில் எனது பங்கு குறிக்கப்பட்டிருந்ததை பார்த்து திருப்தி அடைந்து சட்டத்தரணி நீட்டிய இடத்திலெல்லாம் தம்பியும் அவரின் மனைவியும் கையொப்பமிட்டுள்ளனர்.
காணி எழுதி முடிந்த அடுத்த நாளில் கனடா அண்ணன் தனது தம்பியின் வங்கிக் கணக்குக்கு 30 லட்சம் பணத்தை வைப்பிலிட்டுள்ளார். இதனால் ஆச்சரியமடைந்த தம்பி ஏன் இவ்வளவு பணம் என கேட்டதற்கு காணியை தனது பெயரில் எழுதி தந்ததற்கான பணம் என குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னரே அண்ணனால் திட்டமிட்டு தான் ஏமாற்றப்பட்டதை தம்பி உணர்ந்துள்ளார். 2 கோடி ரூபாவுக்கு மேற்பட்ட பெறுமதியை உடைய காணியை வெறும் 30 லட்சத்துக்கு வழங்கியதாக ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் 20 பரப்பு காணியினை அண்ணனுக்கு நன்கொடையாக வழங்குவதாக ஆவணம் எழுதப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இது குறித்து கனடா அண்ணனிடம் விளக்கம் கேட்ட தம்பிக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாகவும் போலீசில் செய்யப்பட்ட முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணி மோசடியில் ஈடுபட்ட அண்ணன் கனடாவுக்கு சென்றுள்ள நிலையில் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.